நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நாங்கள் தெலுங்கானா மாநிலம் வராங்கலைச் சேர்ந்த ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் பக்தர்கள். இந்த அற்புதமான அற்புதத்தை நிகழ்த்திய அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு நாங்கள் உண்மையிலேயே நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். எங்கள் பூஜை அறையில் ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி புனிதமான தேனை அற்புதமாக வெளிப்படுத்தினார். முழு பீடத்திலும் தேன் துளிகள் காணப்பட்டன. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியும் ஸ்ரீமூர்த்திகளிடமிருந்து குங்குமத்தை அருளினார். அது ஒரு அற்புதமான அனுபவம். இந்த அதிசயத்தை கண்ட பக்தர்கள், பங்கேற்பாளர்கள் மற்றும் சேவகர்கள் அனைவரும் நினைத்து பார்க்க முடியாத பரவசத்தையும் பேரின்பத்தையும் அனுபவித்ததால் இது உண்மையிலேயே குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். எங்கள் வாழ்க்கையில் இந்த அற்புதமான அற்புதத்தை எங்களுக்கு வழங்கியதற்காக என் அன்புக்குரிய ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.